எழுபத்தி ஏழாவது ராணுவ தினத்தையொட்டி நேற்று புனேவில் இந்திய ராணுவத்தின் பலத்தை பிரதிபலிக்கும் வகையில் அணிவகுப்பு நடத்தப்பட்டது. இதில் ரோபோ நாய்கள் பங்கேற்றிருந்த சம்பவம் பேசுபொருளாகி இருக்கிறது. டிரம்பின் வீட்டை பாதுகாக்கும் பணியில் இந்த ரோபோ நாய்கள் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. அந்த அளவுக்கு மிகவும் நம்பிக்கை வாய்ந்ததாக கருதப்படும் இந்த ரோபோ நாய்கள் இந்திய ராணுவத்தில் இணைந்திருப்பது சீனாவின் கண்களை உறுத்தி வருகிறது. மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் இந்த ஆண்டு ராணுவ தினத்திற்கான அணிவகுப்பு நேற்று நடைபெற்றது. ராணுவ அணிவகுப்பில் எட்டு வகை ராணுவ படைப்பிரிவினர் இதில் பங்கேற்றனர். அதில் அனைவரது கவனத்தை ஈர்த்த அணிவகுப்பு மாடல் என்றால் அது ரோபோட்டிக் நாய்கள்தான். இதில் ராணுவ வீரர்கள் மிடுக்காக அணிவகுத்துச் சென்றனர். அணிவகுப்பின் ஒரு பகுதியாக ரோபோ நாய்களும் இருந்தன. இப்படியான அணிவகுப்பில் ரோபோ நாய்கள் பங்கேற்றிருப்பது இதுவே முதன்முறை என்றும் சொல்லப்படுகிறது. ஏ ஆர் சி வி எனும் நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஏரோ ஆர்க் எனும் நிறுவனம்தான் இந்த ரோபோக்களை தயாரிக்கிறது. இதற்கு ஏ ஆர் சி வி மியூல் என்றும் பெயரிடப்பட்டிருக்கிறது. ஏ ஆர் சி வி நிறுவனம் இந்திய ராணுவத்திற்கு பல முக்கிய உபகரணங்களையும் தளவாடங்களையும் தயாரித்து வழங்கி வருகிறது. குறிப்பாக ராணுவ பீரங்கி, டாங்கிகளை தயாரிப்பதில் இந்த நிறுவனம் அனுபவம் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்திய ராணுவம் வசம் பல்வேறு நவீன கருவிகளும் ஆயுதங்களும் இருக்கின்றன. அந்த வகையில் தற்போது ரோபோ நாய்களை அறிமுகம் செய்திருப்பது ராணுவம் நவீனமயமாகி இருக்கிறது என்பதை உணர்த்தியிருக்கிறது. அடிக்கடி நடத்தப்படும் ஏவுகணை சோதனைகள், அதனைத் தொடர்ந்து வெளிநாடுகளிலிருந்து கொள்முதல் செய்யப்படும் அதிநவீன போர் விமானங்கள் என இந்தியா மாஸ் காட்டி வருகிறது. அந்த வரிசையில் தற்போது ரோபோ நாய்களும் இணைந்திருக்கின்றன. தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி மற்றும் அதன் தேவையை உணர்த்தும் வகையில் ரோபோட்டிக் நாய்களின் படைப்பிரிவு அணிவகுப்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்திய ராணுவம் சமீபத்தில்தான் நூறு ரோபோ நாய்களை தங்கள் ஆயுத குழுவில் சேர்த்தது. குறிப்பாக கடினமான நிலப்பரப்புகளில் ராணுவ வீரர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை குறைக்கும் வகையில் இந்த ரோபோட்டிக் நாய்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதை தொடர்ந்து அவருக்கான பாதுகாப்பு மேலும் அதிகரிக்கப்பட்டது. இரவு பகல் பாராது துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் பாதுகாப்பில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது ரோபோ நாயும் அங்கு கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. ட்ரம்ப் இல்லத்தின் காம்பவுண்டு சுவர் அருகே சுற்றி வரும் இந்த ரோபோ நாய் அங்கு சந்தேகத்திற்கு இடமான பொருள் ஏதாவது இருக்கிறதா என்பதை தொடர்ந்து கண்காணித்து வருவதும் கவனிக்கத்தக்கது. இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வேகமாக பரவியும் வருகிறது. ட்ரம்பின் வீட்டை பாதுகாக்கும் இது ஆஸ்ட்ரோ என்ற ரோபோ நாய் என்றும் கூறப்படுகிறது. அதிநவீன தொழில்நுட்பத்தில் இயங்கும் இந்த ரோபோ நாய் சற்று தனித்துவமாக இயங்கக்கூடியது எனவும் சொல்லப்படுகிறது. அதைவிட அதிநவீனமாக ரோபோ நாய்களை இயக்கியுள்ளது இந்தியா. இதனால் ராணுவத்தில் அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கிறது இந்தியா. தற்போதுதான் மூன்று போர்க்கப்பல்களை இறக்கிய இந்தியா தற்போது ரோபோக்களை இறக்கியுள்ளது. இதனால் அண்டை நாடுகள் முதல் வல்லரசு நாடுகள் வரை அதிர்ச்சியில் உள்ளது.